Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம கேழ்வரகு மாவில் புட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கேழ்வரகு மாவில் வந்து கூழ் களி செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு என்ன ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கேழ்வரகு மாவு புட்டு செய்யறதுக்கு வந்து நான் வந்து இந்த கப்பால் வந்து 1.5 கப்பு வந்து கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். கேழ்வரகு மாவு 1.5 கப்பு நான் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம 1.5 கப்பு போட்டோம்னா புட்டு செய்யும்போது 3 கப்பு வரும். அதனால் போதுமான அளவாக இருக்கும். ஒரு சின்ன பிஞ்ச் அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணி வந்து நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணி வச்சுருக்கோம். அந்த தண்ணியை வந்து இதில் தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்படி தண்ணியை வந்து கையால் இப்படி தெளிச்சிக்கணும். தெளிச்சுட்டு இப்படி பிசைங்க. இப்படி பிடிச்சி பிடிச்சி பிசைஞ்சு விடுங்க. இப்படி கையால் இப்படி பிடிச்சி பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் நல்லா பிசையலாம். எல்லா மாவையும் இப்படி சேர்த்து பிசைங்க. இப்படி நல்லா பிசைங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம பிடிக்கும்போது இப்படி உருண்டையாக வரணும். இப்படி உதிர்க்கும் போது இது உதிர்ந்து உழணும். இதுதான் இதுக்கு சரியான பதம். நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஒரு இட்லி தட்டில் வந்து ஒரு துணியை போட்டிருக்கோம். ஈரத்துணி நனைச்சி போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம மாவை எடுத்து வச்சுக்கலாம். கேழ்வரகு மாவை எடுத்து போட்டுக்கலாம். இப்படி சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு 3-4 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
தேங்காய் துருவலை சேர்த்துட்டு இந்த துணியை வந்து இப்படி இதுக்கு மேலே எடுத்து மூடின மாதிரி போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து இப்போ நம்ம இட்லி குண்டானில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை வந்து இது மேலே வச்சுக்கலாம் புட்டுக்கு. இப்போ இது மூடி போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம புட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்படி அழுத்தும் போது நல்லா வருது பாருங்கள். இதான் வெந்ததாக அர்த்தம். இப்படி அழுத்தும் போது இதோ பாருங்கள் நல்லா வருது பாருங்கள். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் வேகலைன்னா நீங்கள் இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம புட்டு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நம்ம அரை மூடி அளவுக்கு திருவி வச்சுருக்கோம், அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த ராகி புட்டுலாம் செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் சுகர் இருந்தாலும் சுகர் ஆட் பண்ணிக்கிங்க, கருப்பட்டி இருந்தால் அது எது வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உங்களுக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம், கிண்டி எடுப்போம். நம்ம இப்போ எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வேணும்னா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ எதுவுமே சேர்த்துக்கல. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கிங்க. ராகி புட்டுக்கு வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணால் ஒரு வாசனை ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் நான் இதில் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், ஈஸியான ராகி புட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.